Hello friends, welcome back to my channel. கருப்பு கவுனி அரிசி அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுலேயே நம்ம கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அரிசியை நல்லா வறுத்து மிக்சியிலே பொடி பண்ணிக்கோங்க. அது ஒரு கப் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்புக்கு நீங்கள் வந்து ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா தண்ணி ஹாட் வாட்டரை கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவை பிசைஞ்சு விடுங்க. கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு வைக்கலாம். ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் ஊற விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே ஊறட்டும். ஒரு பேனில் கொஞ்சோண்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த ஃப்ரை பண்ணதை இந்த பிசைஞ்சு வச்ச மாவில் ஆட் பண்ணிக்கலாம். இதோடையே நல்லா கேரட்டு, துருவின கேரட்டு ஒரு கப்பு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கேரட்டையும் இதில் சேர்க்குறதுனால நல்லா ஹெல்த்தியானதும் கூட, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டையாக எடுத்து இது நல்லா தட்டிக்கலாம். ஒரு தோசை பேனில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி தட்டுங்க அடையாட்டம். நல்லா சன்னமாக தட்டிக்கலாம். இது இந்த பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா திருப்பி போட்டு கொஞ்சம் ஆயில் விடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இந்த டேஸ்ட்டும் இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுனும் கூட சட்னி சாம்பாரோடு சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. எல்லா அடையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சம் ஆயில் விடுங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு சாப்பிட்லாம். இது இதே மாவில் கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம். இட்லி ஊற்றுற தட்டத்துலேயே நீங்கள் இதை வைக்கலாம். கொஞ்சோண்டு ஆயில் தடவிக்கோங்க. சின்ன சின்ன கொழுக்கட்டையாட்டம் பிடிச்சி வைங்க. அதுலேயே ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா நடுவில் வேகாது, அதனால் கொஞ்சம் சின்னதாகவே பிடிச்சி வைங்க. இது ஒரு டென் மினிட்ஸ் இட்லி குக்கர்லேயே வச்சு ஒரு டென் மினிட்ஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு வெயிட் போட தேவையில்லை. ஒரு டென் மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் எடுத்துடுங்க. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அடையாட்டம் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கொழுக்கட்டையாகவும் போட்டுக்கலாம். Thank you for வாட்சிங்.